கொத்து புற கொத்த காவிதை குக்கு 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 குத்து
வாங்க சுவாமி.
சுபிக்ஷமாக நீடூழி காலம் இறையருளை பற்றி இன்புற்று நோய் நொடி இல்லாமல் நீ வாழ்க வளர்க.
ஆ தங்கள் சித்தமடியவன் பாக்கியம். ஆ
இணைபிரியாத செல்வத்தை பெற்று,
ஆ
இணைபிரியாத செல்வம் என்ன வாழ்க்கையில?
என்னது? என் பைக்கு தான். எங்க போனாலும் என் கூடயே வரும்.
பயமா இருக்குது.
அதை விட இப்போ ஒரு செல்போன் வந்திருக்குல்ல, அது நம்ம உடலோடயே ஒட்டிக்கிச்சு. இங்க போனா இங்க போகுது, இங்க போனா இங்க வந்துடுது, படுக்க போனா தலைக்கிட்ட வந்துடுது.
தாய் தகப்பன் ஒரு, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயது வரையில் பெற்று வளர்க்கிறார்கள்.
ஆ ஆமா.
அதன் பிறகு யாருக்கோ பிறந்து யாருக்கோ வளர்ந்து உனக்காக மணமாலை சூடி உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாளே அன்னவளோடு,
ஆ ஆ ஆ ஆ அந்த ஊராயி. ஆ என் பொண்டாட்டி. ஆ ஆ ஆ
அன்னவளோடு இணை பிரியாமல் மாற்றான் மனையை நோக்காமல் சுபித்தமாக வாழ்க வளர்க.
ஆ ஆ
முத்தை திருபத்தை திருடனை அத்திக்கரை சக்தி சரவண முத்துக்கொரு வித்தை குருபரை என ஓதும்.
ஆ ஆ என ஓதும் ஆ அது எனக்கு தெரியாது.
அப்படின்னா என்ன? அது யார் சொன்னா?
ஆஹா. ஆ
பெருத்த செல்வந்தன் அருணகிரிநாதன்.
அருணகிரிநாதன்.
அவனுக்கு என்ன வேலைன்னா பொன் பொருளை தாசியிடத்திலே கொடுப்பது, காமத்தை தீர்த்துக் கொள்வது, இதை வழக்கமாக செய்து வந்தான்.
ஆ ஆ ஆ ஓ மதம் கொண்ட பையனா?
இருந்த பொன் பொருள் பூரா தீர்ந்து போச்சு.
ஆ
தமக்கையை அழைத்தான் முத்தகை.
ஆமா.
அக்கா, எனக்கு காமம் மேலிடுகிறது, எனக்கு வழியை சொல்.
ஆ ஆ ஆ ஆ
ஏ தம்பி, இருந்த பொன் பொருள் எல்லாம் தாசிடத்திலே கொடுத்தாய், இப்ப ஒண்ணு இல்ல, நான் என்ன செய்வேன்?
ஆமா. ஆ ஆ ஆ அது என்ன?
எனக்கு தெரியாது, வழிவகை செய் அப்படி என்றார்.
அதுக்கு என்ன? ஆ
வார்த்தை கிணங்களால் தமக்கை.
ஆ ஆ
எப்ப சமையலறையிலே சாதம் சமைத்து வைத்திருக்கின்றேன், பசியார உண்டு, அதன் பிறகு வா அப்படின்னு சொல்ல வார்த்தை கிணங்கினான் அருணகிரிநாதன்.
ஆ ஆ வா வா வா. ஆ அருணகிரிநாதன் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
வேகமாக சென்றான், சமையலறைக்கு சென்றான், சாதத்தை உண்டான், பசி தெளிந்தான், இதாசனம் வந்தான், தமக்கையை கண்டான். அக்கா, பசி தணிந்தது, வயிற்று பசி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா காம பசி தீரவில்லை, அதற்கு வழியை சொல் அப்படின்னு சொல்ல, எப்பா சமையலறைக்கு எப்ப சென்றாயோ அதை போன்று படுக்கறைக்கு செல் அப்படி என்றார்.
அப்படின்னா ஆ ஆ ஆ ஆ ஆ
இவன் முன்ன போனார் அருணகிரிநாதன். பின்தொடர்ந்தால் தமக்கை கதவை தாளிட்டார். முந்தானை அவுத்து கீழே போட்டார். நீ எதற்காக அலைகிறாயோ அது என்னிடமே இருக்கிறது, என்னையே சேர்ந்து உன் ஆசையை தீர்த்துக்கொள் அப்படி என்றார்.
ஆ ஆ ஆ ஆ
மாற்றியம் தாழ முடியவில்லை அருணகிரியார்.
நல்லவனா இருந்தா நாண்டுகிட்டு சேர்த்திருப்பான். ஆ ஆ
இதற்கு மேல் இந்த உயிர் இருந்தால் என்ன அல்லது இறந்தால் என்ன அப்படி என்று திருவண்ணாமலை வல்லாளராஜன் கோபுரம் எல்லாம் தான் கட்டினாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ராஜ கோபுரம் சொல்லக்கூடிய கிளி கோபுரம், ஆமா கிழக்கல கோபுரம், அது மேல ஏறி கீழே குதிக்கிறார் அருணகிரியார்.
கிளி கோபுரம். ஆ ஆ அருணகிரி.
எதற்குன உயிரை விட வேண்டும், இதற்கு மேல் வைத்திருக்கப்படாது அப்படி என்று கீழே குதிக்கிற பொழுது முருகபெருமான் பார்த்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ பார்த்தார்.
எப்படியா காப்பாற்றணும்.
ஆ காரணம்.
என்ன காரணம்? ஏற்கனவே ஜென்மத்தில் இந்த அருணகிரி வேடுவனாக பிறந்து
ஆ ஆ பிறந்து
வேட்டையாடும் தொழிலெல்லாம் செய்து களவு செய்வதே வழக்கமாக இருந்தான்.
ஆ ஆமா.
சரியான திருட்டு பையன்.
ஆ
அப்படி களவு செய்து பஞ்சமாபாதங்கள் செய்து ஒரு கல்லை என்ன பண்ணுவான், மரத்துக்கடியில் வச்சு மஞ்சள் குங்குமம் விட்டு முருகா முருகா முருகா
ஆ செய்து ஆ ஆ ஆ முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா அப்படி என்று அனுதினமும் தோத்திரம் செய்து வந்தவன் அந்த வேடுவன்.
ஆ ஆ ஆமா.
அவன் மறுபடியும் அப்போது இவன் களவு செய்கிறான், காட்சி தரப்படாது அப்படி என்று முருகபெருமான் காட்சி தரல அந்த ஜென்மத்திலே.
ஆ ஆ ஆ ஆ ஆ வேடுவன் ஆ ஆ ஆ நானும் வரத்தாடா.
அந்த வேடுவன் இந்த ஜென்மத்திலே அருணகிரியாக பிறந்து உயிரை விட போகிறானே, இவனை காப்பாற்ற வேண்டும் என்று
ஆ
இரு கரத்தால் தாங்கிறார்.
ஆ ஆ ஆ
கையில தாங்கிட்டார். எப்பா என்ன காரணம், யான் சாவு போற கேட்கிற போது நடந்த விருத்தாந்தத்தை சொன்னான்.
சாக போறேன் ஆ ஆமா. ஆ ஆ நாக்க நீட்டு.
அப்படியானால் உன் நாக்கு அப்படி என்று தீய சொற்களை எல்லாம் நீக்கி பக்தி பரவசமாக பேசுவாய், பக்தி படமாக பாடுவாய் அப்படி என்று 7000 எழுதுகிறார் முருகபெருமான்.
ஆ ஆ ஆ
எழுதிய பிறகு அப்பா நீ பாடு, பேசு அப்படி என்று.
ஆ ஆ ஆ பாடும், ஆ ஆ ஆ
ஐயா நான் எதை வைத்து பாடுவேன், எப்படி பாடுவேன், வழிவேக தெரியவில்லையே அப்படி இருக்க என் பேர் என்ன?
ஆ ஆமா. ஆ ஆ யாரு?
என் பேர் சரவணன்.
சரவண.
பேர் இருக்குதா?
ஆ ஆ
ஆனா உன் தமக்க பேர் என்ன?
ஆ முத்தை.
முத்தை. நீ என் மீது வைத்திருப்பது என்ன?
பக்தி.
இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து பாடு.
ஆ ஆ
அதுக்கு வழி தெரியல. முதல் முதலாக பாடிய திருப்புகழ் 12,000 பாடல்களிலே அருணகிரியார் பாடியது முதல் பாடலாக அந்த முத்தை திருபக்தி திருநகை அத்தை கிரை சக்தி சரவணை முத்து
ஆ ஆ ஆ ஆ நெல்லிக்கண்.
அப்படி சொல்லக்கூடாது.
ஆ
சொல்ற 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 அது சொல்ல சொல்லு.
என்னது இது? வட்ட செயலர் வண்டு முருகன். அப்புறம் அப்புறம் என்னது? செல்லூர், செல்லூர் வெள்ளிக்கண்ணன். ஆ ஆ ஆ இதோ செல்லூரை சேர்ந்த வெள்ளிக்கண்ணன், இதோ ரேடியோ செட்டுக்காரர் அவர்களுடைய கரத்தினால் அன்பளிப்பாக கொண்டாடப்பட்டது 1,16,000. கிருஷ்ணா உமக்கு அற்புதம்.
அன்று முதலாக 12,000 பாடலை பாடி அந்த முருகபெருமான்
செல்லூர் கிராமத்தை சேர்ந்த செல்வம் என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் நாடக கலைஞர்களுக்காக கொண்டாடப்பட்டது ரூபாய் 100. கிருஷ்ணா உமக்கு அற்புதம்.
அப்படி இருக்கு அந்த முருகபெருமான் அம்சத்தை கொண்ட சபைக்கு வந்த போது நான் யார்?
ஆ ஒண்ணு
வேதவியாசரி கோபத்து நான் தான் வேதவியாசன்.
வேதவியாசர்.
என் தாய் தகப்பன் யார்?
யார்?
நான் எப்படி பிறந்தேன்? இந்த விருத்தாங்க உனக்கு தெரியுமா?
எனக்கெல்லாம் தெரியாதுங்க.
என் தந்தையாகிய பராசர் மகாமுனிவராகப்பட்டவர்
ஆ
தவங்களை அடைய வேண்டி 12 வருட காலமாக பரமனை கோரி அரிதான தவத்தை செய்து கொண்டு வந்திருந்தார்.
அடைய வேண்டி பரமனை கோரி ஆமா.
எதற்காக அந்த தவம்? அப்படி என்றால் ஆகாயத்தில்
ஆகாயத்தில் ஆகாயத்தில்
27 நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடும்.
ஆ
அந்த நேரத்தில் தன் மனைவியை புரட்சி செய்தால் உலகிலே புகழ்வாய்ந்த குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை கருதி 12 ஆண்டு காலமாக பரமசிவனை கோரி அரிதான தவத்தை செய்து வந்தார் பராசரின் தந்தை.
ஆ ஆ ஆ பிறக்கும். ஆ ஆ கோரி ஆஹா.
அப்படி வருகிற பொழுது ஒரு நாள் தினத்திலே உற்று நோக்கிற பொழுது அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்றாக கூடுகிறது.
வரும்போது ஆ ஆ. ஒன்றாக கூடுகிறது.
ஐயோ, என்ன ஆச்சரியம்!
ஆ. ஆ.
ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடுகிறது.
ஆ.
இந்த வேலை சென்று மனைவியை புரட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு வருகிற பொழுது நதி குறுக்கிட நதியை கடக்க வேண்டுமே அப்படிங்கிற பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய பரிமள கந்தியாகப்பட்டது ஓட ஓடிட்டே இருக்குது.
ஆ. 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 கடக்க வேண்டும். ஆ. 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 ஓ, ஓடம்.
ஆமா, தாசராசன் குமார் பரிமளகந்தி அது ஓட ஓட்டு கொண்டிருக்கிற பொழுது, அம்மா தாயே, சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கின்றாய், ஒரு சின்ன உதவி செய் அப்படிங்கிறார்.
ஆ. ஆ. பரிமளகந்தி. ஆ. தாயே. ஆமா. யா. ஆ.
என்ன செய்யணும்?
ஆ. ஆ.
இந்த கரையில் இருந்து இந்த நதியை கடந்து அக்கறை கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்கிற பொழுது, ஐயா,
ஆ. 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 ஆ.
இந்த படகுக்கேற்ற பாரம் வேண்டும்.
பார வேண்டும்.
குறைந்தது 500 பேர், அப்படி இல்லையே 1000 பேராக இருக்க வேண்டும்.
ஆ. ஆ. ஆமா.
சமநிலை பெற வேண்டும்.
ஆ.
அப்படி இல்லையே படகு சாய்ந்துடுமே, நான் என்ன செய்வேன் அப்படிங்கிற பொழுது, இதுக்கம்மா பயப்படுற, இந்த படகுக்கேற்ற பாரம்பா அதை தாரம்மா, பாபாயாலே அக்கறையில் சேரமா அப்படின்னா.
ஆ. சாய்ந்துடுமே. ஆ. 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 ஆ.
ஓ அப்படியா, சரி, பாரம் வந்தது, பரவாயில்லை.
ஆ. ஆ. ஆ.
அது ஓரத்தில் இருக்கிற பொழுது, ஐயா, ஆகாயத்தில் நின்றோடு பார்க்கிறார், 27 நட்சத்திரம் ஒன்றாக கூடுகிறது.
ஆ. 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 ஆமா.
எம்மா எம்மா, அதோ பார்த்தாயா, ஆகாயத்தில் நட்சத்திரம் ஒன்றாக கூடுகிறது.
ஆ. ஆ. பார்த்தாயா? ஒன்றாக கூடுகிறது.
ஐயோ ஐயோ,
ஐயோ, நேராமே.
வெட்டியாக போய்விடும் போல இருக்கிறது.
ஆ. ஆ.
ஆதலால் நான் உன்னையே புனசு செய்ய வேண்டும், மனைவிட்டு போக நேரம் அப்படிங்கிற பொழுது, ஐயா, நான் கண்ணு கழியாத பெண், சின்னஞ்சிறு பெண், நீ என்னை எப்படி சேர முடியும் அப்படிங்கிற பொழுது, நீ அதுக்கு பாக்குற, நீ கவலைப்படாத, உன்னை காட்டும் பருவமாக உன்னை கண்ணியின் உரு செய்கிறேன் அப்படி என்று கம்மடத்திலிருந்த ஜலத்தை எடுத்து அப்படி மேல தெளித்தார்.
ஆ. ஆ. இப்ப இருக்கிற பொம்னாட்டி நீதான். ஆ. ஆ, சின்ன பொண்ணு. ஆ. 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 ஆ.
கண்ணி கழிந்த பெண்ணாக ஆகியது என் தாய்.
தாய்.
உடனே அவர் சேர்ந்து இதாசன சரளாமல் போகிற பொழுது பண்ண ராகவன்.
ஆ. ஆ. தங்காவல்.
ஆமா, 3.75 நாளைக்குள்ளாக வலது கரத்திலே எழுத்தாணை கொண்டு இடது கரத்திலே எழுதும் ஓலையை கொண்டு நான் இப்படி அமர்ந்திருக்கின்றேன்.
ஆ. நாழிகைக்குள்ளாக. ஆ. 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 அமர்ந்திருக்கிறீங்க.
ஆமா அப்பா, டே கண்ணே,
ஆ. ஆ. யார் ராணி?
நடக்கின்ற போது தாடி சடமணியோடு ருத்ராசமணிந்து குழந்தையாக காட்சி தருகிறாயே, நீ யார் அப்படின்னு கேட்க, தந்தையே, நீ என்னை தொடாதே, தாயே, நீ என்னை தொடாதே, நான் தான் வேதவியாசன்.
ஆ. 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 யார்? ஆ. ஆ. தொடாதே. ஆ. என்னை தொடாதே. வேதவியாசகர்.
தன் பெயரை தானே வைத்துக் கொண்டேன்.
ஆ.
எதற்காக நான் வந்திருக்கேன் தெரியுமா?
ஆ.
கெசூர் சாமம் அதர்வணம் 4 வேதம்.
நான்கு வேதம்.
இந்த 4 வேதத்தோடு கூடி விளக்கம் தருவதாக ஐந்தாம் வேதனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ மகாபாரத காவியத்தை நான் உரு செய்ய போகிறேன்.
ஆ. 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 ஆமா, எழுத போகிறேன்.
ஆமா, என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம், நான் இமயமலை சாரல் போகிறேன்.
ஆ. ஆ. ஆ.
ஒருவேளை தேவைப்படுமாகில் என்னை நினைந்தால் வந்து உங்களை காட்சி தருகிற போ அப்படி என்று விடை பெற்று எப்படி அதாவது
ஆ. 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 அப்படி என்று. ஆ.
இமயமலை சாரலாக சென்று நான் அருள் வாழ்த்திருக்கின்றேன்.
ஆ ஓ, இந்த மகாபாரதத்தை எழுதினவரே ஆ விநாயக பெருமான்.
எழுதுனதே நான் சொன்னது நானு, எழுதியது விநாயக பெருமான். அதான் வேதவியாசர் சொல்லவும் விநாயக பெருமான் இருக்காங்க மகாபாரத காவியம்.
ஆ சொல்லவும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வேதவியாசர்.
அப்படி நான் சொல்கிறேன். அவ்வளவு தத்துவம் வாய்ந்த ஐந்தாம் வேதத்தை உலகத்துக்கு பறைசாற்றிய நான் தான் வேதவியாசர். நன்கர புரிந்து கொண்டாயா?
நீ எல்லாம் இல்லைன்னா எனக்கு சோறு இல்லை சாமி. நீ எழுதி வச்சதுனால தான் நான் இன்னைக்கு இப்படி இப்படி ஆடிட்டு கிடக்குறோம்.
நன்கர புரிந்து கொண்டாயா?
நல்லா புரியுது.
இதுல ஒரு சமாச்சாரம்.
என்னங்க?
நான் எழுதிய இந்த பாரத காவியத்தை பாண்டவராஜ ஐவராஜ துரியோதனாதிகளுக்கும் பகை ஏற்பட்டு சூது மகளை ஆடி நான்கு பறித்து வனவாசம் ஓட்டு வைத்திருக்கின்றான் துரியோதனன், வஞ்சக துரியன்.
ஆ ஆ ஆ ஏற்பட்டு ஆடி பறித்து. ஆமா. ஆ ஆ ஆ ஆ அது உயிருக்கு பயந்து சுத்தி சுத்தி எப்படா பொழைக்க போறோம், ஆ
ஆனால் இந்த தர்மநந்தனும் ஒரு கூடு இருக்குது, அதுல ஈ விந்தா திகைத்துக் கொண்டிருக்கும், உயிரும் போகாது, உயிரோடு இருக்க முடியாது.
என்னடா செய்ய போறோம் அப்படின்னு சுத்தி சுத்தி வரும்.
அப்படி என்று மனதிலே கிளேசம் கொண்டு தர்மனாகப்பட்டவன் வனத்திலே இருக்கின்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த தர்மனை கண்டு அவனுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். போலாமா?
ராம.
ஐயா ஆஹா பார்த்தால் ஆஹா சென்று
வேகமாக வந்திருக்கின்றோம். இதோ பார்த்தால் தர்மன் இருப்பதாக காட்சி. வேகமாக சென்று வேத வியாசன் விஜயம் செய்திருக்கிறார் அப்படி விளக்கம் சொல்.
ஆஹா ஆஹா ஐயா தர்மபுத்திர மகாராஜரே, தங்களை நாடி வியாதி வேசர் விஜயமாகி இருக்கிறார்.
மந்திரி என்னை நாடி
வந்திருக்காருங்க.
அப்படின்னு ஆசை கொடு.
ஐயா அமரும்படி உத்தரவு.
பெருமை பாத்தியா?
பெருமைடா பெருமை.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க தர்ம.
புரிந்துகின்றேன்.
குருதேவா சுவாமி குருதேவா.
ஐயா, பாதங்களுக்கு ஐவர்களே மூத்தோராக இருக்க முடியாத தர்மன் அநேக கோடி உத்தரவு செய்து
ஐயா ஐயா பொறுமை குணப்படைத்த, ஐயா பொறுமை குணப்படைத்த பாதத்தை பணிந்து கொண்டபடினார். சுபிட்சமாக நீடூழி காலம் வாழ்வாய் வளர்க.
ஆசீர் பெற்று கொண்டே சாமி.
அம்மணி
பாஞ்சாலி
நீங்கள் வாரும் ஐயா கூறித்தவ. வாரும் ஐயா, நீங்கள் வாரும் ஐயா கூறித்தவ. உங்களுக்கு வணக்கம் வணக்கம். தந்தியாரும். சுவாமி, தங்களுடைய பாதத்தில் ஐவராஜாக்களுக்கும் தேவி அம்மன் பாஞ்சாலி கோடான கொடி வந்தா தெரிவிக்கின்றேன்.
அம்மா அம்மா கற்புக்கரசியான அம்மனே, அம்மா, பாதத்தை பணிந்து அப்படினால் கணவனோடு இணைபிரியாமல் சுபிட்சமாக வாழ்வ தாயே.
சுவாமி, பந்தப்படினால் தங்கள் சித்தம் என் பாக்கியமாகட்டும் சுவாமி.
தர்மா அம்மணி
சுவாமி, எங்களை நாடி நீ வந்ததோ கேள்வி.
சுவாமி,
அரிய தெரிய சொல்லிய குருநாதா, அரிய தெரிய சொல்லும் சுவாமி.
எப்படி
இப்படியாக நாங்கள் கானகத்தில் இருக்கின்றோம், எங்களை நாடி வந்திருக்கின்றீர்களே.
பாவியாகிய துரியோதனன் கட்டளை பிரகாரம் வனவாச காலம்.
அமீரச்சு அமீர் அமீரச்சு சொல்லு எப்படி?
இப்படியாக இருக்கக்கூடிய நாங்கள் கானகத்தில் இருக்க முடியாத எங்களை நாடி வந்திருக்கின்றீர்களே, என்னது
தர்மா தர்மா, என் மனதில் ஒரு ஆலாவலை தோன்றுகிறது.
சுவாமி?
அதை நேரடியாக வந்து விசாரித்து என்னை விளக்கம் என்று கேட்டு போகலாம் வந்தேன். கேட்கலாமா? கேட்கட்டுமா?
ஆகட்டும் சாமி.
அந்த நாட்டையும் விடுத்து நீங்கள் நாட்டையும் விடுத்து இந்த செங்கோல் அரசாட்சி பிரசங்கம் நாட்டை ஆண்டு வந்த தர்மநந்தனாக நீ இந்த காட்டகம் வந்திருக்கிறாயே, ஏன் வந்தால், என்ன காரணம், என்ன நடந்தது, விளக்கமாக சொல்.
உண்மைதான். ஒன்று புரியவில்லையே சாமி. படியாவியாக துரியோதன சண்டாளன் நயவஞ்சகத்தால் சூதுமகடை ஆடி 12 வருஷம் வனவாசம், ஒரு ஆண்டு அஜ்ஞாத வாசம், மறைவாக காலம் கழித்து வந்தால் பேர் பாதி நாட்டை திருப்பி தருவேன் என்று கட்டளையிட்டான். பாவியின் வார்த்தையை சிறைமேற்கொண்டு இப்படி வனமாக வனம் கடந்து வந்திருக்கின்றோம் சுவாமி.
சுவாமி, பாண்டவராய ஐவர் ராஜாக்களும் 12 வருஷ வனவாசம் ஓராண்டு அஜாதவாசம் சுழத்தி வந்தால் உங்களுக்கு ஜெகம்பெரிய நாடு என்று கட்டளை. கட்டளையின் பிரகாரம் வனவாச காலம் துவக்கிக் கொண்டிருக்கின்றோம் சுவாமி.
ஓஹோ ஓஹோ, வனவாச காலம் கழிக்க வேண்டி துரியன் கட்டளையை பெற்று
ஆஹா,
பெற்று முடித்து
இந்த வனவாச காலம் முடித்து அஞ்சாவது குலைத்து வந்தார் நாடு பிரதிக்கலை.
உங்களுக்கு நாடு. ஆமா
உண்மைதான்.
ஆதலால் வனவாச காலம் கழித்து வந்தால் நாடு கொடுப்பார் அப்படிங்கிற மகிழ்ச்சியாக இருக்கின்றாயா?
ஆம் சுவாமி.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயா
வருடமும் கழித்து நீங்கள் வருடமும்
சுவாமி,
வனவாச காலம் முடித்து அதை அஞ்சாத தொலைத்து நீ நாடு கேட்க போனால் அப்ப தருவான் அப்படி எண்ணத்துக்கு நீ இருக்கின்றாய்.
முடித்து
உண்மைதான்.
கண்டிப்பாக உறுதியாக நீ வனவாச காலம் முடித்து வருடங்கள் முடித்து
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 நீ அதாவது நீதி நெறி தராமல் நீ நாட்டை கேட்க போனால் கண்டிப்பா அவன் நாட்டை தரமாட்டான், தரமாட்டான்,
சுவாமி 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 என்ன
சுவாமி
தரமாட்டான்.
தெரிவிக்கின்றீர்? அடாடாடா, எப்படியாக 12 துளைத்து ஓராண்டு அக்காத வாரத்தை கழித்து அஸ்தினாபுரியை பாதி நாட்டை ஆளலாம் என்று நாங்கள் கற்பனை செய்திருக்கின்றோம். இப்படி எப்படி இருக்கிறீர்கள்? என்ன செய்வது சாமி, ஒன்று புரியவில்லை.
ஓஹோ தர்மா, தர்மா, நான் சொல்வதை போல் கேட்கிறீர்களா?
தாங்கள்
எப்படி சுவாமி?
நான் நீங்கள் காட்டகத்திருப்ப செய்தி கேட்டு வேகமாக வந்து
வந்து
தருமனுக்கு உபாயம் சொல்லலாம் என்று வேகமாக வந்து வனவாச காலம் முடித்து நாடு கட்டால் கண்டிப்பாக தரமாட்டான் என்பது மனப்பான். அப்படி இருக்க இதற்கு என்ன வழி என்று கேட்கிறாய்.
ஆமா சாமி,
நான் ஒரு சொல்றேன், கேட்கிறியா? கேட்கிறியா?
சொல்லுங்க
அந்த பரமனை
சுவாமி.
நான் சொல்வதை போல் கேளுங்கள்.
எப்படி
கத்தி எடுக்காமல், ரத்தம் சிந்தாமல், சேனா சேனைகள் ஒன்றோடு ஒன்று மோதாமல் கண்டிப்பாக துரியன் நாடு கொடுக்க மாட்டான்.
சிந்தாமல் மோதாமல்
ஆதலால் நான் தெரிவிக்கிற உபாயம் எப்படி என்றால்,
ஆதலால் எப்படி
கைலாயம் சென்று கர்த்தனை கண்டு தவநிலையில் அமர்ந்து, அதாவது செப்பூசி மேல நாட்டணும், அதன் மேல் பெருவிரலை ஊன்றி கடுந்தவம் பரமனை கோரி தவம் செய்ய வேண்டும்.
அமர்ந்து செப்பூசி மேல நாட்டி ஊன்றி பரமனை கோரி தவம் செய்ய வேண்டும்.
அப்படி தவத்தை செய்து பாஸ்பதாசர கணையும் சிலைமுக வாளும் பெற்று வந்தால் பாரதத்துக்கு தக்க உபாயமாக இருக்கும்.
செய்து பாஸ்பராசனையும் சிலைமுகமாலும் பெற்று வந்தால் ஆஹா, அப்படி
நீ என்ன சொல்ற? எங்க எங்க போற?
தபநிலைக்கு சென்று பரமேஸ்வரனை கோரி அருதாவை தவங்களை செய்து பாஸ்பதாசனம் பெறுவதற்காக நான் செல்கிறேன் சுவாமி.
ஏப்பா சைலன்ஸ், ஏன் கத்துறீங்க அப்படியே?
ஐயா
கொஞ்சம் பொறுமையாக இரு. தர்மா, நீ செல்லலாம், பரம கைலாயம் போகலாம், பரமசிவனை கோரி அதிகார தபத்தை
செல்லலாம், போகலாம்,
தவங்களை செய்யலாம்,
செய்யலாம், பரமக்குழலாகப்பட்டவனுக்கு காட்சி கொடுப்பார்.
செய்யலாம்,
கொடுப்பார்,
கொடுப்பார்,
ஏன் வந்தா எதற்காக வந்தா கேட்பார்.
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 வந்த விருப்பத்தில் நீ வினவுவாய். அவர் என்ன சொல்லுவாரு? தர்மா, உனக்கு இல்லாததா அப்படி என்று பாஸ்வதாசன கலையும் சிலைமுக வாளும் உன் கரத்தையே கொடுப்பார்.
இல்லாததா? அப்புறம் என்ன பெற்றது நாடு ஆள்கிறேன்.
வருவேன். நீ என்ன லேசான ஆளா? வருகிற வழியில் ஐயா
வருகிற வழியில்
யாஜகம்.
யாசகம் அப்படின்னா இந்த வச்சுக்கு அவனு கொடுத்துட்டு வந்துடுவேன்
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். வரவிட்ட வழியிலே யாராகிலும் யாசகம் கேட்டுவிட்டால் பாஸ்போர்ட் கடையை அப்படியே கொடுத்து விடுவேன்.
கொடுவேன். இது தக்க சமயத்துக்கு உதாரண ஆகிவிடும்.
ஆகிவிடும்.
வாங்கி தானம் கொடுப்பது முறையில்லை, தக்க சமயத்துக்கு தேவையான பொருள்.
ஆஹா.
ஆதலால் இதற்கு நீ போகப்படாது.
அண்ணா குருநாதா, குருநாதா, ஐவரிலே அந்த பாசுபத கணையில் சிலைமுகம் வாழ்வதற்கு பெறுவதற்கு தகுதியானவன் நான் ஒருவனே.
போகப்படாது.
என்னை விட்டு நான் இப்பொழுது செல்லுகிறேன்.
ஏமா நீ யார் நீ?
நான் தான் பீமன்.
ஆடி
பார்த்தா தெரியல.
கெதரு
ஏமா கொஞ்சம் பொறு, நீயும் கைலாயம் செல்லலாம்.
ஏப்பாதா
பரமசிவனை கோரி நீ தவத்தை செய்யலாம். பரம கடவுள் காட்சி கொடுப்பார், சிலை முகவால் கொடுப்பார்.
காட்சி கொடுப்பார், கொடுப்பார்.
ஒருவேளை பரமக்கடவுளாகப்பட்டவர் காட்சி கொடுக்காமல் சிலை முகவால் கொடுக்கல சொன்னார், நீ என்ன பண்ணுவே?
ஆ ஆ ஆ தாமதம் ஆனால் ஆ
ஒரே ஆட்டு கையில மலை
தவிடு பொடி.
மலையை நொறுக்கி விட்டு வந்துருவான்.
தவிடுபடி ஆயிடும்.
ஆ
நீயும் போகப்படாது. நீ நில்லு ஓரமத்தல்.
சரி, யார் தான் போக வேண்டும்?
கோசம் பண்ணியாவது போலாமா?
சுவாமி,
ஐயா வேதவியாசரே, நாங்கள் இருவரும் சென்று வருகிறோம்.
தர்ம புண்ணியவாளர் போறேன் என்றால் நகுல சகாதேவர்கள்.
நாங்கள் சென்று ஈசனை குறித்து அரிதாகிய தவம் செய்து அந்த பாஸ்பசாஸ்திரத்தை நான் வாங்கி வருகிறேன். சிலைமுக வாளை பெற்று வருகிறேன்.
பாஸ்வத கடையை நாம் வாங்கி வருகிறோம்.
நீங்க சின்னஞ்சிறு பிள்ளைகள், விவரம் அறியாதவர்கள்.
ஓஹோ, என்னையா பொண்டாட்டி கட்டிவிட்டோம் சின்ன சிறு பிள்ளைங்க.
அது வேறு இது வேறு. கல்யாணம் அல்லந்தான் பிள்ளை, அல்லந்தான் புள்ள பேக்குறான்.
எங்களுக்கு அந்த வலிமை பத்தாது.
பத்தாது. நீங்கள் இருவரும் போகப்படாது. தருமனும் போகப்படாது, பீமனும் போகப்படாது.
அப்புறம் யாரு தான் போய் வாங்கலாங்க?
யாரெல்லாம் போறது? இதுக்கு சரியான ஆள் யாரு?
நால்வர்களும் போகக்கூடாது என்று தெரிவிக்கின்றீர்கள். அதுக்கு உபயான வழியால் யாரு?
அப்படி கேளு.
ஆமா
அந்த பாஸ்பதாசர் கணை பெற,
சுவாமி,
அந்த பாஸ்பதாசர் கணையை பெற வேண்டும் என்று சொன்னால் உன் தம்பியாக இருக்கக்கூடிய அர்ஜுனனை அழைக்க வேண்டும்.
பெற வேண்டும் என்றால் அழைக்க வேண்டும்.
எப்படி என்றால் ஆறரை கையுற கிடக்கு கங்கணம் இந்த மௌலியா கிரீடம் இதைகளெல்லாம் நீக்கி
இதெல்லாம் நீக்கி
நீக்கி
சன்னியாசி போன்று
ஒரு சன்னியாசி போன்று
காசாய உடை அணிந்து
கசாய உடை அணிந்து தவவேடம் கொண்டு உன் தம்பியை வர சொல்லி
அணிந்து கொண்டு
எங்க அர்ஜுன் எங்க அண்ணன் மட்டும்தான் பண்ண முடியுமா?
அவரால் மட்டுமே பாஸ்பதாசர்களை பெற முடியும்.
யோ, அவன் பொம்பளை ஞாபகம் கொண்டவன்யா, அவனால முடியுமா?
கண்டிப்பா ஜெயம் பெறுவான். சிலமுக வாழும் பாஸ்பதாசர்களையும் பெறுவான். உங்களுக்கு அதனால் ஜெயம் உண்டு.
ஆகட்டும்.
அதனால் அந்த அர்ஜுனனை நான் தெரிவித்த பிரகாரம் சன்னியாசி என்கிற உருவத்தோடு
நீக்கி நீக்கி
ஆடை நீக்கி கசாய உடை உடுத்தி இதே போல் என்னை போல் கமண்டலம் தாங்கி உருத்ராசம் அணிந்து அவரை வர செய்து அவரை கையிலாயம் அனுப்பினால் கண்டிப்பா பற்றி வருவார்.
ஆகட்டும் சாமி. இதை வர வைக்கின்றேன். ஆகட்டும், சரி வருகிறார்.
நானும் சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
மந்திரி, ஓடுவாது சென்று தம்பி ஆகிய வேதியரை நான் அழைத்தேன் என்று அது சீக்கிரமாக அழைத்துவார்.
அர்ஜுனன் தர்பா.
எல்லாரும் தூங்குறாங்கப்பா.